சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிடு. நீ அப்படியே ஊம்பு. வேணாம்.
புடி.
இங்க வா, இங்க வா.
செடி புடிச்சுக்கோ.
பிடிங்க.
இங்க வா, நீ செடி புடிச்சுக்கோ வா. செடி தொட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
தொடு தொடு.
பிடிமா.
புடிச்சுக்கோங்க.
Super, very good.
போடு போடு.
மண் எடுத்து போடு.
இது போடுப்பா.
மண் எடுத்து போடு. சும்மா நேரம்லாம் மண்ணில் போய் விளையாடுற நீ. அப்படிதான் போடு. போடு போடு வா.
ம், போடுறா போடுறா.
போடு.
இந்தாண்ட.
ஐ பார்த்து.
இங்க வாமா.
ம், தண்ணி ஊத்து.
தண்ணி தண்ணி ஊத்து. ஊத்து ஊத்து ஊத்து. ஊத்து ஊத்து ஊத்து.
அடுத்தது நவநீதன். நவநீதனுக்கு அப்படியே ஒரு குழியை போடு தம்பி. எங்க? ஓ, அங்கேயா? சார்.
அவனுக்கு ஒரு குழிய போறான்.
செடிக்கு தண்ணி ஊற்றலாமா? ம், இந்தா. அங்கே போதும், இங்கே ஊற்றலாம். இந்த செடி
ஆமா ஆமா ஆமா.
இங்கே ஊற்றலாம். இங்கே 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 இங்கே.
உனக்கு எந்த இடம் பிடிச்சிக்கிட்டா அங்கே ஊத்து போ.
ஆமா ஆமா.
ம், இரு இரு, அத்தை செடி வைக்கிட்டு அப்புறம் ஊற்றலாம்.
ஆ, நவநீதன் எடுத்து போடுங்க.
நவநீதன் வை.
வேற ஒன்றும் இல்லைக்கா.
இந்த அங்கே வா. அதான் அந்த மண்ணை அப்படியே தள்ளி விடு.
மண்ணள்ளி. இரு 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 இரு.
அக்கா வந்துருச்சு.
அப்படி தள்ளி விடு.
இரு, அண்ணன் ஊத்துட்டேன், இருடி.
எங்க கூட தான். இரு இரு, ஒரு நிமிஷம். எங்க கூட தான் வந்துருச்சு அக்கா.
தள்ளுறா, உட்கார்றா.
மண்ணள்ளி போடுறா.
ஆ தள்ளு, இப்படி தள்ளு. ஆ ஆ அப்படி தள்ளு.
ம், சூப்பர்.
சூப்பர்.
இதுதான் அதான் இப்படி தான் இப்படி கை வச்சு நேரம். ஆ ஆ அப்படி ஆ.
போடுங்க போடுங்க.
இருப்பாப்பா.
போடு. மண்ணு போட்டோன்னே தண்ணி ஊத்துடியே. போ, இன்னும் தண்ணி மோண்டு வா. ஓடு ஓடு, போ போ போ.
வா, தண்ணி மொண்டு.
தண்ணி இது மண் நல்லா
அந்த மம்புட்டி.
போதும். நவநிதி ஓடியா
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
சரண் எங்க போயிட்டானா?
போய் கை கழுவிக்கோ. அப்புறம் அவங்க ஆயா தண்ணி வச்சுக்கிட்டு என்ன செப்பல் போட்டுக்கோ.
நவநீதன் பாக்கு எலுமிச்சம்பழம் சேர்ந்து வச்சிருக்காரு. தம்பி இங்கே வா.
செப்பல் போடு. எனக்கு ஒரு இது வருது. இரு இரு இரு.
வையி, நீ வையி.
வைங்க பிடிங்க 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 பிடிங்க.
கிழங்குடா.
ஆ பிடிங்க பிடிங்க. கல்லெல்லாம் போடாங்க.
என்னம்மா? இல்லை இல்லை, வச்சிருக்காங்கம்மா, முளைக்கல. அதான் சுற்றி கல் வச்சிருக்காங்கல்ல.
ரொம்ப ரொம்ப மண்ணு போடாத, அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் புளி பறிச்சு விடு, அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். புளி பறிச்சு விடு, அந்த கல்லெல்லாம் எடுத்து விடு. ஆ, அந்த அந்த சில்வர் இதை எடுத்துட்டு வா, ஓடு சரணே.
என்ன மாதிரி?
சரி, அந்த சில்வர் பாத்திரத்தை எடுத்துட்டு வா. ஊத்து, தண்ணி ஊற்றணும். எங்க கடை?
இதுக்கு மேற்கொண்டு வைக்கிறது அந்த முன்னாடி கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சோம்னானே இதை பார்த்தாவது சுத்தம் பண்ணுவாங்க.
வச்சிடலாம் தம்பி, எங்கே வேணா. ஆ,
அந்த முன்னாடி எண்டில் ஸ்டார்டிங் இருக்குல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மறுபடியும் தோணுது.
உட்கார போறியா?
இது இருங்க, பார்க்குறாரு.
என்ன பண்றாரு அது மாதிரி பண்ணு.
நான் எடுக்கிறேன்.
மூங்கில் சிறப்பாக வச்சுட்டார் ஐயா.
போதில் மண் கலந்து.
போதுங்க. ஐ
பாத்து பாத்து.
புடி அப்பாயிட்ட புடி.
அங்க கண்ணு குடி. இதை பிடி, இதை பிடி. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஆ சூப்பர். இங்க பாருங்க தர்ஷன், இங்க பாருங்க.
இங்கே பாரு தக்ஷன், சூப்பர்.
ம்.
கொய்யா கண்ணு அருமையாக வச்சுட்டீங்க.
போதும் போதும். தண்ணி நிற்கணும். தண்ணி ஊற்ற ஊற்ற ஊற்ற. எங்கப்பா வீடியோ எடுக்கிறப்போ ஒருத்தர் வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க.
அந்த குழியை வச்சு வைக்கல.